ஆபீஸ்ல போயிருந்தோம்னா என்ன சுன்னத்துகள் அப்படின்னு சொன்னா, ஆபீஸுக்கு போய் இருக்கிற போது யாரெல்லாம் நம்மளை சந்திக்கிறார்களோ சிரித்த முகத்தோடு பார்ப்பது ஒரு சுன்னத்து. அலுவலகத்துக்கு போன பின்னாடி நீங்க வந்து மேனேஜரா கூட இருக்கலாம். சில பேர் மேனேஜரா இருக்கான் ஒரே காரணத்துக்கு அப்படியே இருப்பான், அப்படியே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு ஏதோ இன்னைக்கு தான் அவர் அங்க போய் நின்று சிரிச்சுக்கிட்டு இருப்பான், எல்லாம் பண்ணுவான். எவன்லாம் வெளியே சிரிக்கலையோ கண்ணாடியை பார்த்து சிரிக்கிறானா, ரிப்போர்ட் வந்திருக்கு இப்ப புதுசா சைக்காலஜிக்கலா இன்னைக்கு ரிப்போர்ட் எடுத்திருக்கான். எவன்லாம் வெளியே அப்படியே ஒரு மாதிரியே திரியிறானோ டாய்லெட்டு கதவை சாத்திக்கிட்டு கண்ணாடியை பார்த்து பார்த்து வழி இல்லை இல்லைங்க, அல்லாஹ் படைச்சிட்டான். சிரிக்கணும் என்பது முறை. ஒருத்தன் அப்படியே இருப்பேன் அப்படின்னு சொன்னா இப்படி கண்ணாடி டாய்லெட்டுக்குள்ள போய் நின்று தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு இது எவ்வளவு பெஸ்ட் இல்லை. இப்ப பார்க்கும்போது அவர்களை பார்த்து புண்ணு நம்ம முதல்ல சலாம் சொல்றது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் முந்தி சலாம் சொல்ல விட, அவங்க சலாம் சொல்லுவாங்க. அவங்க சலாம் நமக்கு கீழே வேலை செய்யறா இருந்தாலும் நம்ம சலாம். அடுத்து அலுவலகத்தில் போய் இருக்கும்போது அலுவலகத்தினுடைய பொருட்களை வந்து அநியாயமாக பயன்படுத்தாமல் இருப்பது, அநியாயமா வேற எதுக்கு யூஸ் பண்ணுது. அடுத்து அலுவலகத்தினுடைய நேரம் நேரங்களை முழுமையாக அலுவலகத்திற்கென்றே பயன்படுத்துவது. யாரெல்லாம் நம்மளை பார்க்க வருகிறார்களோ அவர்களுடைய பேச்சை கேட்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சுன்னத் என்ன தெரியுமா? யார் வந்து பேசினாலும் அவங்கள பேச விட்டு கேட்பாங்க முதல்ல. இது முடியாத ஒரு விஷயம், நம்ம தான் பேசிக்கிட்டே இருப்போம். இது எங்க நபி செஞ்சாங்கன்னு செஞ்சா அது ஒரு சுன்னத், அது ஒரு ஹயாத், ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குன்னு ரெண்டு. அடுத்து யாராவது அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில கேள்வி கேட்டாங்கன்னா பேசக்கூடிய இதுக்கு இப்ப மீட்டிங் நடக்குது, பேசிக்கிட்டே இருக்காரு ஒருத்தர், ஒரு மேனேஜர், பக்கத்துல நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஒருத்தன் ஒரு கேள்வியை கேட்கறான் அல்லது ஒண்ணு ஒரு சஜஷன் சொல்றான் அப்படின்னு சொன்னா, நான் மேனேஜர் பேசும்போது நீ என்ன பேசுறது அப்படின்னே பேசிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு போறது இல்லை. அப்படியே நம்முடைய தேவையாக அப்படி பேசினாலும் என்று சொன்னால் அந்த கூட்டத்தை முடிக்கும் போது நீங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்கறது ஒரு சுன்னத். வாழ்க்கையினுடைய நடைமுறையிலும் கூட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது பேசினாங்க அப்படின்னு சொன்னா முக்கியமான செய்தி போயிட்டு இருந்துச்சுன்னா பேசிட்டு உடனே கேட்பாங்க, இப்போது கேள்வி கேட்கிற நபர் யார், எந்திரிங்க அந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லுவார். இந்த இப்படி செய்யறது, இந்த பழக்கம் இருக்கிறது, இது ஒரு சுன்னத்.